ஹாய் மக்களே, welcome back to my channel London Baskar. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு நல்ல ஒரு வெதர், அதால் வீட்டுக்கு வெளியில் நின்று தான் இதை இதை ஷூட் பண்ணுறேன். இன்றைக்கு ஒரு லீக்ஸும் அந்த மீன் டின் போட்டு ஒரு மட்டன் கறியோ சிக்கன் கறி சமைச்சா அதோட தொட்டுக்கறி சாப்பிட்ற மாதிரியான ஒரு இதுதான் செய்ய போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் செய்தேன்னா எனக்கு எனக்கு நான் நார்மலாக செய்கிறேன்னாங்க, எனக்கு நல்லா பிடிச்சது. சரி, நான் அதையும் உங்களுக்கு செய்து காட்டி அந்த சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு அவைகளையும் செய்து பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ செய்ய போகிறேன். இந்த வீடியோவை இன்றைக்கு தான் இப்போ தான் நீங்கள் முத முதலாக பார்ப்பீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க, என்னை லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ் இருக்குது. இந்த லீக்ஸை வந்து முதல்ல சுத்தபத்தமாக கழுவுவோம். ஏன்னாண்டா ஊற்றே இருக்கும் இந்த லீக்ஸுக்குள்ள. அதால் வந்து முதல் ரெண்டாக வெட்டணும். இதுகளுக்குள்ள எல்லாம் பயங்கரமான ஊத்தைகள் இருக்கும். எங்களுக்கு தெரியாத மாதிரி இங்கே இங்கே மண்ணுகள் எல்லாம் இருக்கும். இங்கே இதெல்லாம் நம்மளுடைய கழுவி எடுக்கணும் வடிவா. இப்போ என்ன பண்ணணும்டா, கழுவணுமெண்டா இப்படி. ஓகே மக்களே, சூப்பராக வெட்டியாச்சு. இதை இங்கே இப்படி ஒரு பாத்திரத்துக்குள்ள எடுத்து அதுக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் கழுவினா தான் அதில் அந்த ஊற்று எல்லாம் போய் மண் தன்மையெல்லாம் போய் நல்லா இருக்கு. பச்சை தண்ணியில் நல்லா சரி ஏ எல்லா தண்ணியும் மண்ணும் போயிடுச்சு. ரெண்டு மூணு தண்ணியில் வடிவாக கழுவுவோம். இப்படி போட்டுட்டு இப்போ என்னண்டா ஒரு வெங்காயத்தை உரித்து அதை வெட்ட போகிறேன். உரிச்சாச்சு.
நல்ல சின்னதா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயில் எடுத்து ஒரு அளவான ஒயில். ஓகே, ம் ஒரு ஸ்பூன் ஆயில் விடுறோம். அதுக்குள்ளே இந்த அளவுக்கு பெருஞ்சீரகம், அதே மாதிரி இது ஒரு கால் ஸ்பூன். அதுக்குள்ள இந்த வெட்டி வச்சிருக்க இந்த வெங்காயத்தை இதுக்கெல்லாம் போடுறோம். சரியோ? போட்டுட்டு இதோட சேர்த்து இந்த கறி லீஃபும் கழுவி போட்டு போடணும். அதோட ரெண்டு செத்த மிளகாயை இப்படி உடைச்சி போட்டு போட்டுருவோம். மறக்காமல் நீங்கள் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இங்கே பார்த்தீங்களா பொன் கலரில் வரணும். இதில் ரைஸு வேகுது. இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி, இது சூப்பரான ஒரு சிக்கன் கறி. இதோடு தான் சாப்பாடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் வெந்து போச்சு. அதோட இந்த லீக்ஸையும் போட்டு இந்த லீக்ஸ் அவிஞ்ச பிறகு நல்லா குறைவாக வந்துடும். இப்போ பார்த்தா தான் கணக்கு மாதிரி இருக்கும். ஆனால் இது நல்லா வெந்த பிறகு நல்லா குறைவாக கொஞ்சமாக வந்துடும். ஆனால் டேஸ்ட்டு வந்து அப்படி ஒரு சுவையாக இருக்கும். இந்த லீக்ஸில் அவ்வளோ டேஸ்ட்டாகன்ற அளவுக்கு அந்த மீன் போட்டு செய்தால் நல்ல டேஸ்ட். இப்போ என்னண்டா இந்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டோன்னா அவ்வளோ வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து என்னண்டா உப்பு உப்பு கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த மஞ்சள் உரைப்புக்கு சாடையான கறி பவுடர். ஓகே, இப்போ இதை நாங்கள் எல்லாம் நல்லா அந்த பச்சை வாடை போகிற மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதைத்தான் நான் அதுக்குள்ளே போட போகிறேன். இந்த தண்ணியை கீழே ஊற்றி போட்டு போடுவோம். அது பாருங்க, தண்ணியை வடித்து கொண்டு வந்தாச்சு. தெரியும், டியூனா டியூனா ஃபிஷ் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அதை நாங்கள் இப்போ இதுக்குள்ளே துண்டு முடாமல் போட போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போட்டாச்சு. நீ வேறு சரிங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதுவும் ரைஸும் சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு ஒரு ஆசையாகவும் இருக்கும் சாப்பிட. ஒன்றும் கொஞ்சம் போட்டு சாப்பிடணும் போலே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட். நீங்கள் மறக்காமல் ஒவ்வொருத்தரும் என்னை பார்க்க, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு போட்டு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு நல்லா வந்தது என்று சொல்லி. இந்த மீனையும் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்ல எல்லாம் கலந்து எப்படி வருதுன்னு பாருங்க. நல்ல மணமாக இருக்குது. எவ்வளோ போட்டு நாங்கள். ஓகே மக்களே, ரெடி. இதை நாங்கள் கொண்டுக்குள்ளே மாற்ற போகிறோம். இது சின்ன ஒரு சட்டி எவ்வளோ செய்து நாங்கள் பாருங்க. இங்கே இவ்வளோ தான் வந்திருக்கு, அவ்வளோதான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி ரைஸ் சிக்கன் கறி பாருங்க, எப்படி ஆவியாக அப்படி பறக்குதுன்னு பாருங்க. கேபேஜ் இந்த அதோட இன்றைக்கு இந்த வீடியோவுக்கு யார் ஹீரோ? இவர் தான் ஹீரோ. ஆக இவரை எடுத்து கொஞ்சோண்டு போட்டுட்டு இதில் சுடுகுது. எப்படி சாப்பிட போடுறது தெரியா பார்ப்போம். உங்களுக்கு சாப்பிட்டு காட்டணுன்றதுக்காக வேண்டி தான் நான் முக்கியமாக எடுக்கிறேன். சரியான சுடு செய்து பார்த்துட்டு சொல்லுங்க. எனக்கு சூப்பர். ஏன்னா நான் பல தடவை செய்து சாப்பிட்டுருக்கிறேன். நீங்கள் தான் எனக்கு கமெண்ட் பண்ணணும் இது எப்படி வந்திருக்குன்னு மாதிரி என்று. மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோக்களை பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு நீங்கள் எழுதுங்க, எப்படி இருந்தது, என்ன மாதிரி, என்னென்ன என்னென்ன வித்தியாசமாக செய்யணும் என்று சொன்னால் தான் நான் அடுத்த லெவலுக்கு நான் முன்னேறி போகலாம். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவை.
சிக்கன் கறி, கேபேஜு, டியூனா சம்பல் சூப்பராக இருக்குது. அதுவும் சுட சுட சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட முடிக்க போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பா மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு இதை நீங்கள் செய்து போட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னை லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. என்னை மறக்காமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய இந்த விடைபெற்று செல்லுவர் உங்கள் அன்பின் பாஸ்கர்.